அழுக்கு நீக்கிகள். பொய், பயம், பொறாமை, நிந்தனை ஆகிய அழுக்குகளை போக்குகிற சோப்பு, சீயக்காய், அரப்பு, வாசனை பொடி மாதிரி சத்தியம், தைரியம், விட்டு கொடுக்கிற சுபாவம், இன்சொல் ஆகியன இருக்கின்றன. அழுக்கு நீக்கிக்கான நீர் பிரார்த்தனையே. சோப்பு முதலானவை அழுக்கை போக்குகிற பண்டங்கள் ஆனாலும் அவற்றை அப்படியே நம் மீது வைத்துக் கொண்டிருக்க முடிவதில்லை. இவ்விதம் செய்தால் இந்த வஸ்துக்களே அழுக்கு மாதிரிதான் நம் மீது படுகின்றன. ஆகவே அழுக்கு போக்கும் வஸ்துக்களும் நமக்கு பயனாக வேண்டுமானால் ஜலம்தான் அத்தியாவசியமாக இருக்கிறது. சீயக்காய், சோப்பு முதலானவைகளை ஜலத்துடன் சேர்த்தே தேய்த்துக் கொள்கிறோம். அதற்கு அப்புறம் இவையே உடம்பை பிடித்துக்கொண்டு அழுக்காகி விடாமல் நிறைய நீரை கொட்டிக்கொண்டு குளிக்கிறோம். இப்படியே நம் மன அழுக்கை போக்குகிற நல்ல குணங்கள் பல இருந்தாலும் கூட வேறொரு ஜலம் இல்லாவிட்டால் இந்த நல்ல குணங்கள் மாத்திரம் நமக்கு மன தூய்மையை கொடுக்க மாட்டா. அந்த ஜலம்தான் தெய்வ பக்தி. எல்லா அழுக்குகளும் நீங்குவதற்கு கங்கா ஸ்நானமாக இருப்பது சுவாமியிடம் செய்கிற பிரார்த்தனைதான். சின்ன வயசில் இருந்தே தினமும் 5 நிமிஷங்களாவது தனிமையில் உட்கார்ந்து சுவாமியையே நினைக்க வேண்டும். 5இல் வளையாதது 50இல் வளையாது. எனவே இப்போதே இந்த நல்ல பழக்கத்தை ஆரம்பித்துவிட வேண்டும். முதலில் நமக்கு நேராக எல்லா நன்மைகளும் செய்து வருகிற தாய் தந்தையரையும் ஆசிரியரையும் மனதில் நினைத்து வணங்க வேண்டும். பிறகு உலகம் முழுவதற்கும் ஈ எறும்பில் இருந்து நம் அம்மா அப்பா தாத்தா உள்பட எல்லோருக்கும் தாயும் தந்தையுமாக இருக்கிற சுவாமியை நினைக்க வேண்டும். ஒரு நாள் குளித்தால் போதாதது போலவே தினம் தினமும் மன அழுக்கு புதிதாக சேருமாதலால் அன்றன்றும் பிரார்த்தனை செய்து மனத்தை கழுவ வேண்டும். இறைவனின் அன்பும் தர்ம ஒழுங்குபாடும். சூரிய மண்டலம் எத்தனை பெரிது! அதைவிட பெரிய நட்சத்திர மண்டலங்கள் எத்தனையோ இருக்கின்றனவாம். இத்தனையையும் செய்த சுவாமி எவ்வளவு பெரியவராக இருக்க வேண்டும்! அத்தனை பெரியவர் குழந்தைகளான நம் பிரார்த்தனையையும் கேட்கிறார். புழு பூச்சியில் இருந்து எல்லாவற்றுக்கும் இந்த உலகத்தில் அததற்கு தேவைப்படுகிற ஆகாரத்தை அவர்தான் வைத்திருக்கிறார். அப்படியானால் அவர் இருதயத்தில் எத்தனை அன்பு இருக்க வேண்டும்! அன்பு இருப்பது மட்டுமல்ல, நாம் ஒழுங்கில்லாமல் தப்பும் தவறுமாக காரியம் செய்வது போலவா அவர் செய்கிறார்? அவரை ஏன் என்று கேட்டு கண்டிப்பதற்கு அவருக்கு மேல் எவரும் இல்லாவிட்டாலும் அவர் எத்தனை ஒழுங்கோடு தினமும் இந்த பூமியை ஒரு முறை சுழலுவிட்டு பகலையும் இரவையும் படைக்கிறார். இதே போல இந்த பூமி சரியாக ஒரு வருஷத்தில் சூரியனை சுற்றி வரச் செய்து பலவிதமான பருவங்களை உண்டாக்குகிறார்.
ஒவ்வொன்றும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஒழுங்கு செய்திருக்கிறார். நாமும் அவரைப் போல் மனசில் அன்பாக இருக்க வேண்டும், காரியத்தில் ஒழுங்காக இருக்க வேண்டும். இந்த ஒழுங்குக்குத்தான் தர்மம், அறம் என்று பெயர். அன்பும் அறமும் உருவான சுவாமியை வேண்டினால் நமக்கு இவை உண்டாகும். அவருடைய அருளை நினைத்து நன்றி செலுத்துவதே மன அழுக்கை எல்லாம் போக்குகிற பெரிய ஸ்நானம். நல்ல பிள்ளைகள் ஆவதற்கு வேண்டுக. கெட்ட பிள்ளையாவது எளிது, ஆனால் அந்த பெயர் எடுத்துவிட்டால் அப்புறம் நமக்கு எத்தனை அவமானம், கஷ்டம். வாழ்க்கையில் முன்னுக்கு வரவே முடியாது. நல்ல பிள்ளையாவது கடினம் என்று தோன்றலாம். ஆனால் கடவுளின் அருளை துணை கொண்டால் இதையும் எளிதாக சாதித்து விடலாம். நல்ல பிள்ளை என்று பெயர் வாங்கினால்தான் வாழ்க்கையில் முன்னேற நல்ல நல்ல வாய்ப்புகள் வரும். ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் கெட்டவன் தண்டனை பெறத்தான் செய்வான். சுவாமியின் பாத கமலங்களை விடாமல் பிடித்துக்கொண்டு எனக்கு வேறு கதியில்லை, நீதான் நல்ல வழி காட்ட வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். பிஞ்சான உங்கள் குழந்தை உள்ளத்தில் இருந்து உண்டாகிற வேண்டுகோளுக்கு சுவாமி நிச்சயம் பலன் தருவார். உள்ள தூய்மையை இவ்வாறு இளவயதிலேயே பெறுவதுதான் எளிது. பிற்பாடு அழுக்கு ரொம்பவும் தடித்து போகவிட்டால் நல்ல வழி தேட வேண்டும் என்ற எண்ணம் கூட போய்விடும். எனவே இன்றில் இருந்து பகவானை பிரார்த்தியுங்கள். உங்களை அழுக்கே இல்லாமல் பளிச்சென்று வைத்து உங்களுக்கு ஒரு குறையும் வராமல் சுவாமி காப்பாற்றுவார். அம்மை அப்பன். உலக குடும்பத்தின் அம்மாவும் அப்பாவும். இந்த உலகம் முழுவதையும் நடத்துகிறவர் சுவாமி. இதில் மனிதர்கள் இருக்கிறோம், மிருகங்கள் இருக்கின்றன, பட்சிகள் இருக்கின்றன, புழு பூச்சிகள் இருக்கின்றன, மரம் செடி புல் பூண்டு எல்லாம் கொண்ட ஒரு பெரிய குடும்பமே உலகம். அந்த குடும்பத்தை நடத்துகிறவர் சுவாமி. நம்முடைய சிறிய குடும்பம் ஒவ்வொன்றையும் அம்மா அப்பா என்ற இரண்டு பேர் நடத்துகிறார்கள். குடும்பம் நடப்பதற்கு சாமான்கள் வேண்டியிருக்கின்றன, அவற்றை வாங்குவதற்கு பணம் வேண்டியிருக்கிறது. அப்பா என்கிறவர் உத்தியோகம் செய்து சம்பளமாக பணம் வாங்கிக் கொண்டு வருகிறார். அந்த பணத்தை கொண்டு சாமான்கள் வாங்கி போடுகிறார். இந்த சாமான்களை வைத்துக்கொண்டு அம்மா சமைத்து போடுகிறாள், மற்ற வீட்டு காரியங்களை செய்கிறாள். சுவாமி மனிதர்களை விட ரொம்ப பெரியவர். நம்மை விட அவருக்கு சக்தி ரொம்பவும் அதிகம். அதனால் அவருடைய இந்த உலக குடும்பத்தை நடத்துவதற்கு ஒருத்தர் சம்பாதிக்க வேண்டும், இன்னொருத்தர் சமைத்து போட வேண்டும் என்று இல்லாமல் அவர் ஒருவராகவே நடத்திவிடுகிறார். நம் அப்பா அம்மா மாதிரி சுவாமி சரக்குகள் வாங்க வெளியே போக வேண்டாம். எல்லா சரக்குக்கும் மூலம் அவர்தான். குணங்களும் சரக்குகள் மாதிரிதான். இந்த குணங்கள் எல்லாவற்றுக்கும் கூட சுவாமியேதான் மூலம்.
அவர் குணக்கடல். எல்லா குணங்களும் அவரிடமிருந்துதான் வந்தன. அப்பாவும் அம்மாவும் நமக்கு தருகிற சாமான்களுக்கு எல்லாம் மூலம் சுவாமியிடமே இருக்கிற மாதிரி அவர்கள் இருவரும் நம்மிடம் காட்டுகிற அன்புக்கும் மூலம் சுவாமியிடம்தான் இருக்கிறது. நமக்கு எப்போதும் நல்லதையே நினைத்து கொண்டு நம்முடைய சந்தோஷத்துக்காக எத்தனை கஷ்டத்தையும் தாங்கிக் கொள்கிற அன்பு நம் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இருக்கிறது அல்லவா? நாம் நல்லவர்களாக வேண்டும், புத்திசாலிகளாக விளங்க வேண்டும், நம் வாழ்க்கையில் நன்றாக முன்னுக்கு வர வேண்டும் என்பதுதானே நம் பெற்றோரின் ஒரே குறிக்கோளாக இருக்கிறது. இதற்காகவே தான் அவர்கள் சில சமயங்களில் நம்மை தண்டிக்கிறார்கள், கண்டிக்கிறார்கள். இதை கொண்டு நாம் அவர்களிடம் கோபப்படக்கூடாது. நம்முடைய நல்லதை நினைத்தேதான் அவர்கள் கண்டிக்கிறார்கள் என்று உணர வேண்டும். அவர்கள் கோபித்துக் கொண்டாலும் அதற்கு கூட காரணம் நம்மிடம் அவர்களுக்கு உள்ள அன்புதான். இந்த அன்பினால்தான் அவர்கள் நம்மை வளர்த்து படிக்க வைத்து நமக்கு உடம்புக்கு வந்தால் இரவெல்லாம் கண்விழித்து கவனித்து எல்லா காரியங்களும் செய்கிறார்கள். இப்பேற்பட்ட அன்பு அவர்களுக்கு எங்கிருந்து வந்தது என்று பார்த்தால் இந்த அன்பு என்ற சரக்குக்கும் மூலம் சுவாமிதான். சுவாமியேதான் அப்பா அம்மா என்கிற உருவங்களில் வந்து நம்மிடம் அன்பை செலுத்துகிறார். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். நம் அப்பாவையும் அம்மாவையும் சுவாமியாக நினைக்க வேண்டும். இதையே மாற்றி சுவாமியையும் அப்பா அம்மா என்ற உருவங்களில் நினைக்க வேண்டும். கொன்றை வேந்தன் என்ற நீதி நூலில் ஔவை பாட்டி முதலில் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்கிறாள். இது தாய் தந்தையரை தெய்வமாக நினைப்பது. இதை அடுத்தே ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்கிறாள். ஆலயம் தொழுவது என்றால் ஆலயத்தில் உள்ள தெய்வத்தை தொழுவதேயாகும். அப்படி தொழும்போது அத்தெய்வத்தையே தாய் தந்தையர் என அன்புடன் எண்ண வேண்டும். சுவாமி எல்லா இடங்களிலும் இருக்கிறார் என்றால் அவருக்கு நம்மை போல் உருவம் இருக்க முடியாது. ஆனால் உருவம் இல்லாத ஒருவரை எப்படி நினைப்பது? அதனால் அவரை அப்பா அம்மா என்ற இரு உருவங்களில் நினைக்க வேண்டும். நமக்கு தெரிந்தவர்களில் நம்மிடம் ரொம்ப அன்பாக இருப்பது தாய் தந்தையர்தானே. அன்பாக இருப்பவர்களை நினைத்துக் கொண்டால்தான் நமக்கும் சந்தோஷமாக இருக்கிறது. அதனால் சுவாமியை அம்மாவாக அப்பாவாக இரண்டும் சேர்ந்த அம்மை அப்பனாக நினைத்து பக்தி செலுத்த வேண்டும். பார்வதி என்ற அம்மாவாகவும் பரமசிவன் என்ற அப்பாவாகவும் அவர் ஆகியிருக்கிறார். லக்ஷ்மி என்ற அம்மாவாகவும் மகாவிஷ்ணு என்ற அப்பாவாகவும் ஆகியிருக்கிறார். சீதை என்ற அம்மாவாகவும் ராமர் என்ற அப்பாவாகவும் ஆகியிருக்கிறார். இந்த உருவங்களை நினைத்து கொண்டாலே அன்பாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது.
மனமும் அறிவும் தெளிய. மனத்தில் அன்பும் சந்தோஷமும் இருக்கிற போதுதான் புத்தி தெளிவாக இருக்கிறது. புத்தி தெளிவாக இருக்கிற போது படித்தால் பாடம் நன்றாக இருக்கிறது. கோபம், ஆத்திரம், அழுகை, பொறாமை எல்லாம் உண்டாகிற போது புத்தி குழம்பி போகிறது. அப்போது படிப்பும் ஏறமாட்டேன் என்கிறது. தினமும் கொஞ்ச நாழி சுவாமியை பார்வதி பரமசிவனாகவோ மகாலட்சுமி மகாவிஷ்ணுவாகவோ நினைத்து கொண்டு விட்டீர்கள் என்றால் மனம் நல்லதாக ஆகும், புத்தியும் தெளிவாக ஆகும். அதனால் படிப்பும் நன்றாக வரும். நன்றாக பாஸ் பண்ணிவிடலாம். ரொம்ப புத்திசாலியாக இருந்து நிறைய மார்க் வாங்கி பாஸ் பண்ணினால் கூட நல்லவன் என்ற பெயரெடுக்காவிட்டால் பிரயோஜனமில்லை. நல்ல பெயர் இல்லாவிட்டால் பிற்காலத்தில் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. நல்லவனாக இருந்துவிட்டால் அது நமக்கு சந்தோஷம், மற்றவர்களுக்கும் சந்தோஷம். பெரியவனான பின் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவதற்கும் அதுதான் உதவும். நம்மை நல்லவர்களாக புத்திசாலிகளாக இரண்டாகவும் செய்வது சுவாமியிடம் நாம் வைக்கிற பக்திதான். சிறு வயதிலேயே சுவாமியிடம் பிடிப்பு. இந்த சின்ன வயதில் இருந்தே சுவாமியை பிடித்துக் கொள்ள வேண்டும். இப்போதுதான் அவரை கெட்டியாக பிடித்துக் கொள்ள முடியும். வயது ஆக ஆக வேறு பல தினுசான ஆசைகள் எல்லாம் வந்து சுவாமியை நினைக்க ஒட்டாமல் இடைஞ்சல் செய்யும். இப்போது உங்களுக்கு அந்த இடைஞ்சல் இல்லை. அதனால் இப்போதே அவரிடம் பக்தி வைக்க பழகிவிட்டால் அப்புறம் கூட அந்த ஆசைகள் உங்களிடம் வந்து உபத்திரவம் பண்ணாது. நீங்கள் எல்லோரும் க்ஷேமமாக இருக்க வேண்டும். நிறைய மார்க் வாங்கி நன்றாக பாஸ் பண்ணி வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வர வேண்டும். இதற்கெல்லாம் வழியாக இப்போதில் இருந்தே சுவாமியிடம், அம்மை அப்பனிடம் பக்தியோடு இருங்கள். பிறருக்கு உபகாரமாக. இப்போது நாம் இத்தனை பேரும் ஒரே ஒரு மரத்தின் நிழலில் இருக்கிறோம். ரொம்ப வருஷங்களுக்கு முன் இத்துணோண்டு சின்னதாக இருந்த ஒரு செடிதான் இப்போது இவ்வளவு பேருக்கும் நிழல் தருகிற மரமாக ஆகியிருக்கிறது. இன்றைக்கு சின்னவர்களாக இருக்கிற நீங்களும் பெரியவர்களாக ஆகிறபோது இந்த மரம் மாதிரி பல பேருக்கு உபகாரமாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்பது பிறருக்கெல்லாம் உபகாரம் செய்வதற்காகத்தான். நிறைய சம்பாதித்து அதையெல்லாம் நமக்காகவே செலவழித்துக் கொண்டால் சுவாமி சந்தோஷப்பட மாட்டார். அவருக்கு நாம் எப்படி குழந்தையோ அதே மாதிரி ஏழைகள், நோயாளிகள், அனாதைகள் எல்லோரும் குழந்தைகள். அந்த குழந்தைகளுக்கு நாம் உபகாரம் பண்ணாமல் நமக்கே செலவழித்துக் கொண்டால் சுவாமி அதற்கு அப்புறம் நமக்கு அருள் செய்ய மாட்டார்.
இது அனைத்தும் ஒரு பள்ளியின் மர நிழலில் ஆற்றிய உரை. அதனால் நீங்கள் எல்லோரும் உலகத்துக்கு உங்களால் முடிந்த உபகாரத்தை செய்ய வேண்டும். அதில் உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமும் திருப்தியும் உண்டாகும். நீங்களே சாப்பிடுவதை விட ஓர் ஏழைக்கு சாப்பாடு போட்டால் அதில் உங்களுக்கு இன்னும் ஜாஸ்தி இன்பம் உண்டாகும். நாம் பிறந்திருப்பதே மற்றவர்களுக்கு உபகாரம் செய்வதற்காகத்தான் என்று தெரியும். இப்படி உங்களால் முடிந்த உதவியை செய்து நீங்கள் மற்றவர்களின் மனத்தை குளிர வைத்தால் அதை பார்த்து சுவாமியும் உங்களிடம் மனம் குளிர்ந்து நிரம்ப அருள் செய்வார். உங்களிடம் மற்றவர்களுக்கு நல்ல அபிப்பிராயம் வந்தால் அவர்களும் நீங்கள் சுவாமியை தொழுவதை பார்த்து தாங்களும் தொழுவார்கள். பக்தியினால் உங்களுக்கு உண்டாகிற ஆனந்தமும் நல்லறிவும் அவர்களுக்கும் கிடைக்கும். ஆனபடியால் நீங்கள் சுவாமியிடம் பக்தியாக இருப்பதே எல்லாவற்றையும் விட பெரிய பரோபகாரம் ஆகிறது. கெட்ட குணங்கள் தாக்காமல் இருக்க அவ்வப்போது பொறாமை கோபம் எல்லாம் வரத்தான் செய்யும். சண்டைக்குப் போவோமா, சுவரில் திட்டி எழுதுவோமா என்று தோன்றும். ஆனால் இதுகளில் புத்தி போனால் படிப்பு கெட்டுப்போகும், நல்ல பெயரும் எடுக்க முடியாது. இதற்காகத்தான் தினமும் எழுந்தவுடனே இரவு தூங்கும் முன்பும் சுவாமியை பிரார்த்தனை செய்ய வேண்டும். நம்மை உருட்டி தள்ளுகிற மாதிரி பெரிய காற்று அடித்தால் தூணை போய் பிடித்துக் கொள்கிறோம் அல்லவா? அதே மாதிரி கோபம் பொறாமை முதலிய கெட்ட குணங்கள் நம்மை தாக்குகிற போது அம்மையப்பனாக இருக்கிற சுவாமியை பிடித்துக் கொள்ள வேண்டும். நாம் விழாமல் அவர் காப்பாற்றுவார். வேளைதோறும் 5 நிமிஷம் வேண்டுதல். அதனால் இன்றில் இருந்து தினமும் 2 வேளை 5 5 நிமிஷம் சுவாமியை அம்மையப்பனாக நினைத்து பிரார்த்தனை பண்ணுங்கள். நான் கெட்ட வழி போகக்கூடாது, எனக்கு நல்ல புத்திதா என்று அன்போடு சந்தோஷமாக பிரார்த்தனை பண்ணுங்கள். இதனால் நல்ல மனம், உறுதியான புத்தி, படிப்பிலே பாஸ், பிறகு உயர்ந்த உத்தியோகம், பிறர் எல்லோருக்கும் உபகாரமான நல்ல வாழ்க்கை எல்லாம் உங்களுக்கு ஏற்படட்டும். அரோஹரா. ஆரம்பத்தில் பார்வதி என்று ஒரு தாயாரைச் சொன்னேன். அவளுக்கு பதி கணவர் பரமசிவன். பார்வதி பதி என்கிற அவரே உலகுக்கெல்லாம் தகப்பனார். பெரிய தெய்வம் ஆனதால் அவருக்கு மகாதேவன் என்றும் பெயர். உங்களைப் போல் ஒரு குழந்தை அவரை ஹரஹரா என்று பெயரைச் சொல்லி ஓயாமல் வழிபட்டு வந்தது. அந்த குழந்தைக்கு ஞானசம்பந்தர் என்று பெயர். இந்த குழந்தை ஊர் ஊராக ஹரஹர என்று சொல்லிக் கொண்டு போவதை பார்த்து எல்லா ஜனங்களும் அரோஹரா என்று கோஷம் போட்டார்கள். அந்த காலத்தில் உலகத்தில் இருந்த கெட்டதெல்லாம் அந்த கோஷத்தில் ஓடிப் போய்விட்டது. வையம், அதாவது உலகம் துயர் தீர்ந்தது.
அதாவது கஷ்டமே இல்லாமல் ஆயிற்று. என்றைக்கும் இதே மாதிரி ஹரஹர சப்தம் எழும்பிக் கொண்டே இருக்கட்டும், அதனால் உலகத்தின் கஷ்டங்கள் எல்லாம் போகட்டும் என்று சம்பந்தக் குழந்தை தேவாரம் பாடிற்று. அரண் நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே. அரண் என்றால் ஹரன், ஹரன் என்றால் சிவன். இப்போது நாம் நம பார்வதி பதையே என்று சொல்வேன். உடனே நீங்கள் அம்மையான பார்வதியையும் அவள் பதியான நம் அப்பா பரமசிவனையும் நினைத்து கொண்டு அன்றைக்கு அந்த குழந்தை சொன்ன மாதிரி பக்தியோடு ஹரஹர மகாதேவா என்று சொல்ல வேண்டும். நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா.